வேட்கை எனும் சொல்லின் ஐகாரக் குறுக்கம் பெறும் மாத்திரையின் அளவு என்ன? இதை ஆன்சராக மட்டும் பார்த்தீங்கன்னா, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 1. இது ஆன்சர் மட்டும் பார்த்தீங்கன்னா மெமரைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது ஏன் ஆன்சர் வந்து 1 வருது அப்படிங்கிற லாஜிக்கும் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எந்த வேட்கை மட்டும் இல்லாமல் எந்த வேர்ட் கொடுத்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு ஐகார குறுக்கம்னா என்னென்னு
ஐயோட மொத்த மாத்திரை அளவு 2. இதே பாருங்கள், ஐ, கை, பை இந்த மாதிரி தனியாக நின்னுது அப்படின்னா அதனோட மொத்த மாத்திரை அளவான 2 மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதுவே வந்து பார்த்திங்கன்னா வையம், சமையல், பறவை இந்த மாதிரி முதல்லையும் இடையிலையும் இறுதியிலும் வந்துச்சுன்னா அதனோட மாத்திரை அளவு குறைந்து ஒலிப்பது தான் ஐகார குறுக்கம். ஸோ ஃபஸ்ட்டில் வரும்போது இங்க பாருங்கள், ஐகார சொல்லின் முதலில் வரும்பொழுது 1.5 மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஸோ ஃபஸ்ட்டில் வந்துச்சுன்னா 1.5 மாத்திரையில் ஒலிக்கும். வையம் பாருங்கள், வையம்ங்கிறது ஃபஸ்ட்டில் வந்திருக்கு, அப்போ இது 1.5 மாத்திரையாக அளவில் ஒலிக்கும். இதுவே சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்பொழுது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும், ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். சமையல் இங்கே சென்டரில் வந்திருக்கா, நடுவில் வந்திருக்கு. பறவை இறுதியில் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டில் வந்தால் 1.5 மாத்திரை, நடுவுலையும் இறுதியிலும் வந்தால் ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஸோ இப்போ இது எந்த மாதிரி கேட்டாலும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ஈஸியாக இருக்கும். இந்த கொஷினை பாருங்கள். வேட்கை அப்போது இறுதியில் வந்திருக்கு, இறுதியில் வந்தால் ஒரு மாத்திரை அளவு தானே, அப்போ ஆன்சர் 1. அதே ஃபஸ்ட்டில் வந்ததுன்னா 1.5 மாத்திரை.